சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க இருக்கின்ற விடயம், கிறிஸ்துமஸ் தினத்தில் உலகிற்கு முடிவா, பரபரப்பை கிளப்பும் கருத்து. தாய்வானில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம், குலுங்கிய கட்டடங்கள். பிரித்தானியாவில் கால்வாய் கரை உடைந்ததால் பரபரப்பு, பள்ளத்தில் சரிந்து விழுந்த படகுகள். கிறிஸ்துமஸை இந்த நாடுகளில் கொண்டாடவே முடியாது, காரணம் இதுதான். இவை பற்றித்தான் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். தாய்வான் நாட்டில் நேற்று மாலை சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டதாக அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று மாலை 5 மணியளவில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் 6.1 பதிவாகியுள்ளதாக தாய்வான் நிலநடுக்க ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலநடுக்கம் பூமிக்கடியில் சுமார் 11.9 கிலோமீட்டர் ஆழத்தில் மையம் கொண்டிருந்ததாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கத்தின் மையப்பகுதி தாய்வான் நாட்டின் தென்கிழக்கு பகுதியில் அமைந்துள்ள தாய்துங் கடலோர கவுண்டி பகுதியாகும். நிலநடுக்கம் ஏற்பட்டதை அடுத்து தலைநகர் தைபே நகரம் உள்ளிட்ட பல பகுதிகளில் வீடுகள், உயரமான கட்டிடங்கள், அலுவலகங்கள் மற்றும் வணிக வளாகங்கள் குலுங்கியதாக பொதுமக்கள் தெரிவித்தனர். பல இடங்களில் மக்கள் அச்சத்துடன் கட்டடங்களை விட்டு வெளியேறியதாகவும் கூறப்படுகின்றது. வணிக வளாகங்களில் விற்பனைக்காக அடுக்கி வைக்கப்பட்டிருந்த பொருட்கள் குலுங்கி தரையில் விழுந்து சேதமடைந்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இருப்பினும் நிலநடுக்கம் காரணமாக உயிரிழப்பு அல்லது பெரும் சேதம் ஏற்பட்டதா என்பது குறித்த முழுமையான தகவல்கள் இதுவரையில் அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்படவில்லை. மீட்பு மற்றும் கண்காணிப்பு பணிகள் தொடர்ந்தும் இடம்பெற்று வருவதாகவே அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலநடுக்கத்தின் அதிர்வுகள் தாய்வானை தாண்டி சீனா, பிலிப்பைன்ஸ் மற்றும் ஜப்பான் போன்ற அண்டை நாடுகளிலும் உணரப்பட்டதாகவே தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதனால் அந்த நாடுகளில் சில பகுதிகளிலும் மக்கள் அச்சமடைந்ததாக கூறப்படுகின்றது. இருப்பினும் சுனாமி எச்சரிக்கை எதுவும் இதுவரை அறிவிக்கப்படவில்லை. குறிப்பிடத்தக்கது என்னவென்றால் தாய்வான் நிலநடுக்கங்களுக்கு அதிகமாக பாதிக்கப்படும் பிரதேசமாகும். கடந்த 2016ஆம் ஆண்டு தாய்வானின் தெற்கு பகுதியில் ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தில் 100க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தார்கள். அதேபோல் 1999ஆம் ஆண்டு ஏற்பட்ட மிகப்பெரிய நிலநடுக்கத்தில் 2000க்கும் அதிகமானோர் உயிரிழந்ததாகவே குறிப்பிடப்படுகின்றது. இதனிடையே தற்போதைய நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட பாதிப்புகள் குறித்து அதிகாரிகள் தொடர்ந்தும் ஆய்வு செய்து வருவதாகவும் பொதுமக்கள் அவதானத்துடன் செயல்பட வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அடுத்து உலகம் முழுவதும் இன்று கிறிஸ்துமஸ் தினம் கொண்டாடப்பட்டு வருகின்ற நிலையில் கானா நாட்டைச் சேர்ந்த எபோனோவா என்பவர் வெளியிட்ட தீர்க்க தரிசனம் சர்வதேச அளவில் தற்போது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தன்னை ஒரு தீர்க்க தரிசி என்று அறிவித்துக் கொண்டுள்ள எபோனோவா கிறிஸ்துமஸ் தினமான இன்று ஒரு ராட்சத பெருவெள்ளத்தின் மூலம் கடவுள் உலகத்தை முடிவுக்கு கொண்டு வரப்போவதாக கூறியிருக்கின்றார். கடந்த சில ஆண்டுகளாகவே பல்வேறு தீர்க்க தரிசனங்களை தெரிவித்து வருகின்ற எபோனோவா சில நேரங்களில் அவை ஏறக்குறைய உண்மையாக நடந்ததாக அவரது ஆதரவாளர்கள் கூறுகின்றார்கள். இதன் காரணமாக அவருக்கு கணிசமான அளவில் பின்தொடர்பவர்கள் உருவாகியுள்ளதாகவே சர்வதேச ஊடகங்கள் கூறுகின்றன.
இவர் சாக்கு துணியில் செய்யப்பட்ட கிழிந்து தொங்குகின்ற ஆடைகளை அணிந்து கொண்டு துறவியைப் போல தோற்றமளித்து வருவதும் குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் கிறிஸ்துமஸ் தினத்தில் ஆரம்பமாகி 3 ஆண்டுகள் வரை நீடிக்கப் போகின்ற பெருவெள்ளம் உலகை சூழும் என்றும் அந்த அழிவிலிருந்து மனிதர்களை உயிரினங்களையும் காப்பாற்றுவதற்காக பைபிளில் குறிப்பிடப்படுகின்ற நோவா பேழையைப் போல பல மரப்பேழைகளை கட்ட கடவுள் தன்னை பணித்திருப்பதாக கூறுகின்றார். இதற்காக அவர் தற்போது சுமார் 8 முதல் 10 நோவா பேழைகள் வரை கட்டி வருவதாகவும் தெரிவித்துள்ளார். இந்த பேழைகள் 3 ஆண்டுகள் வரை நீடிக்கும் வெள்ளத்திலிருந்து பாதுகாப்பு அளிக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டு வருவதாக அவர் கூறுகின்றார். மேலும் நோவா காலத்தில் நடந்தது போலவே சில கால்நடைகளையும் சேகரித்து பேழைகளில் பாதுகாக்க திட்டமிட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். இதனை நம்பிய அவரது சீடர்கள் தங்களுடைய சொத்துக்களை விற்று கிடைத்த பணத்தை எபோ நோவாவுக்கு வழங்கி பேழை கட்டும் பணிக்கு உதவி செய்து வருவதாகவும் தகவல்கள் கூறுகின்றன. நான் கடவுளின் இரக்கத்திற்காக தொடர்ந்தும் வேண்டி வருகின்றேன். கடவுள் நிறுத்து என்று என் குரலில் சொல்லும் வரையில் பேழை கட்டும் பணியை தொடருவேன். இறை வழிபாட்டுடன் எனக்கு ஆதரவளியுங்கள் என்று அவர் தன்னுடைய ஆதரவாளர்களிடம் கேட்டுக்கொண்டுள்ளதாகவே கூறப்படுகின்றது. இதன் காரணமாகவே அவரை காணவும் அவரின் போதனைகளை கேட்கவும் கானாவின் ஆக்ரா உள்ளிட்ட பகுதிகள் சீடர்கள் குவிந்து வருகின்றார்கள். இதனிடையே மத அறிஞர்களும் சமூக விமர்சகர்களும் இந்த கூற்றுக்களை கடுமையாக விமர்சித்து வருகின்றார்கள். பைபிளில் நோவா காலத்திற்கு பிறகு பூமியை மீண்டும் பெருவெள்ளத்தின் மூலம் அழிக்க மாட்டேன் என்று கடவுள் வாக்குறுதி அளித்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது என்றும் அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றார்கள். கடந்த காலங்களில் உலகம் அழியப் போகின்றது என்று கூறிய பல சுயபாணி தீர்க்கதரிசிகள் இருந்துள்ளார்கள். சில சமயங்களில் அவர்கள் கூறிய சில நிகழ்வுகள் ஓரளவு நடந்தால் அவர்களது ஆதரவாளர்கள் அவர்களை புகழும் பணமும் நிறைந்த உச்சத்துக்கு கொண்டு செல்வது நடந்துள்ளது. எனினும் இத்தகைய தீர்க்க தரிசனங்கள் சமூகத்தில் அச்சத்தையும் குழப்பத்தையும் உருவாக்குவதாகவே விமர்சகர்கள் எச்சரிக்கையை விடுத்துள்ளார்கள். இதேவேளை பிரித்தானியாவை பொறுத்தவரையில் கால்வாய்க்கரையொன்று உடைப்படுத்ததன் காரணமாக கப்பல்கள் பிரமாண்டமான பள்ளத்தில் சிக்கியிருக்கின்றன. கடந்த திங்கட்கிழமை அதிகாலை பிரித்தானியாவின் ஷ்ரோஃபயர்ஸ் பகுதியில் உள்ள விட்ஷர்ச் பகுதியில் அமைந்துள்ள கால்வாய் ஒன்று திடீரென்று உடைந்து விபத்திற்குள்ளானது. கால்வாயில் ஏற்பட்ட உடைப்பு காரணமாக 50 மீட்டர் நீளமுள்ள மிகப்பெரிய பள்ளம் உருவாகியுள்ளது. இந்த பள்ளம் லட்சக்கணக்கான லிட்டர் தண்ணீரை வெளியேற்றியதோடு படகுகளையும் இந்த பள்ளத்தில் தள்ளி வருகின்றது. இந்த விபத்தை தொடர்ந்து அதிகாலை 4 மணிக்கு அவசர நிலை மற்றும் பெரிய அளவிலான விபத்து அறிவிக்கப்பட்டது. அதிர்ஷ்டவசமாக இந்த சம்பவத்தில் சிக்கிய 12 பேர் பத்திரமாக மீட்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என்றும் கூறப்படுகின்றது. கால்வாயில் தண்ணீர் வேகமாக குறைவதை கவனித்த மக்கள் சம்பவ இடத்திற்கு மீட்பு படை வருவதற்கு முன்னரே அந்த பகுதியிலிருந்து பத்திரமாக வெளியேறினர். கால்வாயில் ஏற்பட்ட பள்ளத்தில் சிக்கிய ஒரு கப்பல் நேற்று பத்திரமாக மீட்கப்பட்டது. மேலும் 2 படகுகளை மீட்கின்ற பணி புத்தாண்டு வரையில் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இந்த கால்வாய் உடைப்பை சரி செய்ய குறைந்தது 6 மாத காலமாகும் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள்.
அடுத்து ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் மாதம் உலகம் முழுவதும் கிறிஸ்துமஸ் பண்டிகை கால கொண்டாட்டங்களிலும் பரிசுகளையும் பரிமாறிக்கொள்வதிலும் மூழ்கியிருக்கும் வேளையில் உலகின் கணிசமான மக்களுக்கு டிசம்பர் 25 என்பது ஒரு சாதாரண நாளாக உள்ளது. கலாச்சாரம், மதம் மற்றும் அரசியல் காரணிகளால் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம் என்பது உலகளாவிய பண்டிகையாக பார்க்கப்படவில்லை. கிறிஸ்துமஸ் கொண்டாட சில நாடுகள் தடை விதித்திருக்கின்றன. இதன்படி வடகொரியா, Saudi Arabia, Brunei, Somalia, Tajikistan ஆகிய நாடுகளில் கிறிஸ்துமஸ் பண்டிகையை கொண்டாட தடை விதிக்கப்பட்டுள்ளது. வடகொரியாவின் தனித்துவமான அரசியல் சித்தாந்தத்தில் கிறிஸ்துமஸ் போன்ற மத பண்டிகைகளுக்கு இடமில்லை. அங்குள்ள ஆட்சி அதிகாரம் ஒழுங்கமைக்கப்பட்ட மத குழுக்களை தனது அதிகாரத்திற்கு விடுவிக்கப்படுகின்ற சவாலாக கருதுகின்றது. கிறிஸ்துமஸை கொண்டாடுவது சிறை தண்டனை உள்ளிட்ட கடுமையான விளைவுகளை ஏற்படுத்தலாம். அங்குள்ள குளிர்கால கொண்டாட்டங்கள் அனைத்தும் அந்த நாட்டின் அரசு தலைவர் கிங் யோங்கின் பிறந்த நாளை மையப்படுத்தியதாக அமைகின்றன. இதேவேளை சவுதி அரேபியா வரலாற்று ரீதியாக கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்களை பொதுவெளியில் அனுமதிப்பதில்லை. இருப்பினும் சமீபகாலமாக பொருளாதார மாற்றங்கள் காரணமாக சில சர்வதேச உணவகங்கள் மற்றும் வணிக வளாகங்களில் சிறிய அளவிலான அலங்காரங்கள் தென்படுகின்றன. ஆனாலும் நாட்டின் பெரும்பான்மையான பகுதிகளில் ஈகை திருநாள் மற்றும் ஹஜ் பெருநாள் ஆகியவை பிரதானமானதாக கொண்டாடப்படுகின்றன. இதனிடையே சரியா சட்டத்தை மிக கடுமையாக பின்பற்றுகின்ற புரூனையில் கிறிஸ்துமஸை பொதுவெளியில் கொண்டாடுவது சிக்கலான ஒன்றாகும். முஸ்லீம் அல்லாதவர்கள் தனிப்பட்ட இடங்களில் கொண்டாட அனுமதிக்கப்பட்டாலும் பொது இடங்களில் கிறிஸ்துமஸ் மரங்களை வைப்பது அபராதத்திற்கு வழிவகுக்கும். வணிக நிறுவனங்கள் இந்த பண்டிகையை விளம்பரப்படுத்தவும் அங்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் சோமாலியாவிலும் கிறிஸ்துமஸ் முழுமையாக தடை செய்யப்பட்டுள்ளது. இஸ்லாமிய மரபுகளை பாதுகாப்பதற்கும் தீவிரவாத குழுக்களால் ஏற்படக்கூடிய பாதுகாப்பு அச்சுறுத்தல்களை தவிர்க்கவும் இந்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. பொது இடங்களில் அலங்காரங்கள் செய்வது அல்லது வாழ்த்துவது கூட இங்கு தடை செய்யப்பட்ட ஒன்றாகவே உள்ளது. இதேவேளை தஜிகிஸ்தான் வெளிநாட்டு கலாச்சாரம் மற்றும் மத தாக்கங்களை குறைக்கும் நோக்கில் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்களை ஊக்கப்படுத்துவதில்லை. பாடசாலைகள் மற்றும் வணிக நிறுவனங்களில் அலங்காரங்கள் செய்யவோ விருந்து நடத்தவோ அனுமதிப்பதில்லை. அதற்கு பதிலாக நவ்ரூஷ் எனப்படுகின்ற பாரசீக புத்தாண்டு போன்ற தங்களின் சொந்த தேசிய மரபுகளை கொண்டாடுவதையே அந்த நாட்டு அரசு முன்னுரிமைப்படுத்துகின்றமை குறிப்பிடத்தக்கது. இவை சமீபத்தில் வெளியான செய்திகளின் தொகுப்பாக காணப்படுகின்றன. செய்திகள் பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கும் கொமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காமல் பதிவிடுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.